ஜாக்டோ ஜியோ போராட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும். தமிழக அரசே, தமிழக அரசே, நிறைவேற்று நிறைவேற்று, பழைய ஓய்வூதிய திட்டத்தை நிறைவேற்று. தமிழக அரசே, தமிழக அரசே, நிறைவேற்று நிறைவேற்று, பழைய ஓய்வூதிய திட்டத்தை நிறைவேற்று. வழங்கிடு. நிறுத்தி வைத்த சரண் விடுப்பை உடனடியாக வழங்கிடு. வழங்கிடு வழங்கிடு. நிறுத்தி வைத்த சரண் விடுப்பை உடனடியாக வழங்கிடு. நிரப்பிடுக நிரப்பிடுக. அரசு துறைகளில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்பிடுக. நிரப்பிடுக நிரப்பிடுக. அரசு துறைகளில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்பிடுக. ஆசிரியர்கள் அரசு ஊழியர்களின் நிலுவைத் தொகை 21 மாத கால நிலுவைத் தொகையை வழங்கிடு. வெல்லட்டும் வெல்லட்டும். ஜாக்டோ ஜியோ போராட்டம் வெல்லட்டும். ஒன்றுபடுவோம், வெற்றி பெறுவோம். வெற்றி கிட்டும் வரை இறுதி வெற்றி, இறுதி வெற்றி. கழகம் என் கருணாநிதி தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றம், எம் ராஜேந்திரன் தமிழக ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி இவர்களை கூட்டு தலைமையேற்று தருமாறு அன்போடு முன்மொழிகிறேன். இந்த மாநிலம் தழுவிய இந்த வட்ட தலைவர்.
அன்பார்ந்த தோழர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் மாலை வணக்கத்தினை உரித்தாக்கிக் கொள்கிறேன். நமது தமிழ்நாட்டிலே தமிழ்நாடு அரசாங்கத்தை இயக்கிக் கொண்டிருப்பது அரசு ஊழியர்களாகிய நாமும் ஆசிரியர்களும் தான் சேர்ந்து அரசாங்கத்தை இயக்கிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஆட்சியாளர்கள் எப்படி வண்டிக்கு அச்சாணி முக்கியமோ அதுபோல் நாம் தான் அரசாங்கத்திற்கு முக்கியம். அவற்றையெல்லாம் மறந்துவிட்டு மெல்ல மெல்ல நமது உரிமைகள் அனைத்தையும் பறித்து நம்மை வழிவிலக்கச் செய்து அரசாங்கத்தையே வழிவிலக்கு செய்வதற்கு திட்டமிட்டு செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அவற்றை எதிர்த்து நாம் பலகட்ட போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அவற்றையெல்லாம் அவர்கள் சட்டை செய்வதாகவே தெரியவில்லை. ஏற்கனவே நாம் நடத்திய பலகட்ட போராட்டங்களில் தற்போதைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது வாலண்டரியாக வருகை தந்து உங்கள் கோரிக்கைகள் அனைத்தையும் கழக ஆட்சி அமைந்தவுடன் உடனடியாக நிறைவேற்றி தருகிறேன், ஏன் இந்த ஆட்சியில் போராடுகிறீர்கள் என்று நமக்கு ஆறுதலாக நமது ஓட்டை வேட்டையாடுவதற்காக பேசிவிட்டு பின்னர் ஆட்சி வேண்டிய இக்கட்டான இந்த சூழலில் நாம் இங்கே அனைவரும் குழுமி இருக்கின்றோம். இதிலே நாம் வந்து இந்த சமுதாயத்தை வந்து எந்த வகையிலெல்லாம் கட்டமைக்கிறோம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னு கேட்டால் சமுதாயம் வந்து பல கூறுகளாக இன்னைக்கு பிரிஞ்சு கிடக்குது. ஆட்சியாளர்கள் அதைத்தான் விரும்புகிறாங்க. இப்போ ஏற்கனவே மத ரீதியாகவும் ஜாதி ரீதியாகவும் பிரித்து அதில் சுயலாபம் அடைந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று அரசு ஊழியர் ஆசிரியர்களையும் பிரித்தாளும் கொள்கையின்படி நமது சங்கங்களை எல்லாம் பிரித்தாண்டு அதன் வாயிலாக நாம் வெற்றி விட்டு விடுவோம் என்கின்ற எண்ணத்திற்கும் கைமாறிவிடும். இந்த நிலை தொடர்ந்தால் பக்கத்து நாடான இலங்கை மற்றும் வங்காளதேசத்தில் ஏற்பட்டதை போல நமது தமிழ்நாட்டிலும் ஒரு மக்கள் புரட்சி வெடிக்கக்கூடிய சூழல் ஏற்படும். இதை அனைத்தையும் ஆட்சியாளர்கள் கண்டிப்பாக உணர்ந்து உடனடியாக அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றி மக்களுக்கு.
தமிழக அரசு, அங்கன்வாடி வருவாய் கிராம உதவியாளர்கள் வரையறுக்கப்பட்ட ஊதியத்தை வழங்கிடு, வழங்கிடு. சாலை பணியாளர்களின் 41 மாத பணிநீக்க காலத்தை முறைப்படுத்து, முறைப்படுத்து. வெல்லட்டும், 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 வெல்லட்டும். ஜாக்டோ ஜியோ போராட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும். எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை செய்கிறோம்.
சிபிஎஸ் ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்யும் பொருட்டு இந்த போராட்டமானது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு முக்கியமான கருத்தை நான் இங்கு பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். ஒவ்வொரு குடிமகனையும் காப்பாற்றும் ஆசிரியர்களும் ஒரு குடிமகனாக இந்த அரசு ஊழியர்களாகவும் ஆசிரியர்களாகவும் பாவிக்காமல் ஒரு குடிமகனாக பாவித்து குடிமகனுடைய கோரிக்கையை இந்த அரசானது நிறைவேற்ற வேண்டும். ஒரு கணக்கு நீங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, இதுவரை பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தில் பயனாற்றி அதன் மூலமாக ஓய்வு பெற்றிருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் நிலைமை, தற்போது நிலைமையை நீங்கள் கணக்கில் எடுத்து பார்த்தால் சொல்லன்னா துயரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு துயரத்தை நிகழ்காலத்தில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் வருங்கால நிலைமை இருக்கக்கூடாது என்பதற்காக அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் என்றால் நாங்கள் மட்டுமல்ல, இது எங்களுடைய சுயம் அல்ல. இனி வரக்கூடிய நாட்களில் இந்த அரசாங்கத்தை கட்டி காக்கக்கூடிய ஒரு பொறுப்பு அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு சார்ந்தது. அப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருக்கக்கூடிய அவர்களுடைய கோரிக்கையை கண்டிப்பாக கோரிக்கையை நிறைவேற்றி, இன்னும் ஒரு குறிப்பாக சொல்ல வேண்டுமானால், நாங்கள் எங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த போராட்டத்தில் பொதுவான ஒரு கருத்து நிலவி கொண்டிருக்கிறது. அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் சம்பளம் போதவில்லை என்ற கோரிக்கையை முன்னிறுத்தி போராடுகிறார்.
அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் கூட்டு நடவடிக்கை குழு ஜாக்டோ ஜியோவின் அனைத்து சங்க பொறுப்பாளர்கள் மற்றும் உறுப்பினர்களுக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய தமிழக ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணியின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம முதலமைச்சர் வந்து போராடி முதலமைச்சர் அவர்களுக்கு வந்ததும் அந்த சமயத்தில் ஒரு இந்த சமூக வலைதளத்தில் ஒரு மிகப்பெரிய நம்ம உள்ளங்கள்லாம் ஒரே ஒரு இது ஒரு கிளர்ச்சி உண்டாகிற மாதிரி என்னென்னா, அவர் பேர் சொல்லி அந்த பதவியேற்பு விழா போது நம்ம எல்லாரும் நம்ம பதவி ஏற்கிற மாதிரி ஒரு ஃபீல்டில் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வாட்ஸ்அப்பில் ஒரே தகவல். அதே பரபரப்பு எப்பன்னா இந்த வாழ்வாதார மாநாடு, நம்ம முதலமைச்சர் வந்துட்டாரு, நம்ம கோரிக்கையெல்லாம் நிறைவேற போகுங்கிற எதிர்பார்ப்போடு நம்ம எல்லாரும் இருக்கோம். சரின்னு நிதி நிலைமை சரியில்லை, அதை சரி பண்ணதும் சரி பண்ணிடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் நம்ம ஓராண்டு 2 ஆண்டு கழித்து வாழ்வாதார மாநாடுன்னு போட்டு நம்ம எல்லாரும் கூடியிருந்தோம். நம்மளும் அந்த மாநாட்டுக்கு வந்து ஒவ்வொரு வினாடியும் பார்த்தா அடுத்த நிமிஷம் நம்ம முதலமைச்சர் பேச போறாரு, நம்ம கோரிக்கையை ஏற்றுக்க போறாரு, சொல்ல போறாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்க சமயத்தில் பரபரப்பு, அவர் முதலமைச்சராக ஏற்கும்போது என்ன பரபரப்பு இருந்துச்சோ அதே பரபரப்பு அன்றைக்கும் கடைசி நிமிஷம் வரைக்கும் அவர் எதையுமே சொல்லாமல் இப்போ நாங்கள் மறக்க மாட்டோம், மறுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். ஆனால் அங்கே கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற வார்த்தையை அன்னைக்கே அவர் சொல்லியிருந்தா கூட நல்லா இருந்திருக்கும்ல இருக்கு. மறுக்க மாட்டோம், மறக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். ஆனால் நம்ம அவர் வந்ததுலேருந்து எதையும் கொடுக்கல, எல்லாத்தையும் பறிச்சுக்கிட்டு இருக்காரு. சரண்டர் போச்சு, டிஏ போச்சு, ஓய்வூதியத்துக்கு ஒரே குழப்பம், என்பிஎஸ்ஸு, யூபிஎஸ்ஸு, ஓபிஎஸ்ஸு, என்ன இப்போ இங்கே நடக்கிற தமிழ்நாட்டில் இருக்க குழப்பத்தில் இது எந்த எஸ்ன்னு மக்கள் பொதுமக்கள் சிந்திக்கிற அளவுக்கு எல்லாத்தையும் போட்டு குழப்பிட்டு கடைசி நேரத்தில் ரொம்ப கெட்டிக்கார முதலமைச்சருங்க நிரூபிச்சுட்டு இருக்காரு. கடைசி நேரத்தில் வந்து குழு போடுறேன் அப்படின்ட்டாரு.
நொறுங்குது பார்க்கலையா, சங்கம் அழைக்குது போர்மரவா, சத்தியம் வென்றிட வா. தணிகை செல்வன் என்கிற அரசு ஊழியராக இருந்த ஒரு மிகப்பெரிய கவிஞர், தமிழக அரசினுடைய விருதுகளை எல்லாம் பெற்றவர். அந்த தணிகை செல்வன் அரசு ஊழியர் ஆசிரியர் பேரினத்திற்கு எனது முதற்கண் வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஜாக்டோ ஜியோ என்கிற பேரமைப்பு மிக நன்றாக தெரியும். கடந்த காலத்தில் நம்முடைய போராட்டத்தின் போது தலைமைச் செயலாளரை நீதிமன்றத்திற்கு அழைத்த பெருமை ஜாக்டோ ஜியோவுக்கு உண்டு. எதையும் எவ்வளவு பெரிய அரசு ஊழியர் தலைமை பொறுப்பில் இருந்தாலும் அவர்களை நீதிமன்றத்தில் கொண்டு வந்து நிறுத்தி நம்முடைய கோரிக்கைகளுக்காக வென்று காட்டிய சங்கம் ஜாக்டோ ஜியோ. ஜாக்டோ ஜியோ மீது நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு மிகப்பெரிய மரியாதை உண்டு. எங்களுக்கெல்லாம் தெரியும், கடந்த காலத்தில் அவர் எதிர்கட்சியினுடைய தலைவராக இருக்கும்போது நம்முடைய ஆர்ப்பாட்டங்களுக்கெல்லாம் வந்து வாழ்த்தி பேசி இருக்கிறார்.
மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மனசாட்சியோடு பல விஷயங்களை ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். என்று சரண் விடுப்பு என்று வரவு வைக்கப்படும். வரவு வைப்பதிலிருந்து 15 நாட்களை அரசிடம் ஒப்படைப்பு செய்யலாம். அரசிடம் ஒப்படைப்பு செய்து அதற்குரிய பணப்பலன்களை பெற்றுக் கொள்ளலாம். 2019 முடிஞ்சு போச்சு. 2020 கொரோனா வந்த போது மாண்புமிகு எடப்பாடியார் வந்து முதலமைச்சராக இருந்தார்கள். இப்போதைய யோசிச்சு பாத்தீங்கன்னா 15 நாள் சம்பளம். அந்த 15 நாள் சம்பளங்கிறது அரசாங்கம் சும்மா கொடுக்கல நமக்கு. நம்முடைய உழைப்பை, நம்முடைய உரிமையை, அதிலிருந்து நாம் பெறக்கூடிய ஒரு தொகைதான் சரண் விடுப்பு. அரசினுடைய நிதி சுமை சரியானவுடன் எல்லாம் வழங்கப்படும் என்று இப்போதைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தெரிவித்தார். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அதை பற்றிய பேச்சே இல்லை. நாங்கள் கேள்விப்படுகிறோம். இன்னமும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அரசு ஊழியர்களுடைய பணப்பலன்கள் பிரச்சனை இருக்குல்ல, அதை மட்டும் பேசாதீங்க, பாக்கி எல்லாத்தையும் பேசுங்கன்னு சொல்றதா நாங்க கேள்விப்பட்டுக்கிட்டே இருக்கோம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, பணப்பலன்கள் இல்லாத ஒரு பலன் ஒண்ணுமே கிடையாது நாட்டுல. எதை கேட்க போறோம் நாங்க? அடிப்படையில் எங்களிடமிருந்து புதுசா எதையும் கொடுன்னு நாங்க கேட்கவே இல்லை. எங்களிடமிருந்து பறிக்கப்பட்ட உரிமைகளைத்தான் நாங்க கேட்கிறோம். 1/4/2003, 1/4/2003னா இப்ப கிட்டத்தட்ட 22 வருஷங்கள் ஆக போகுது. 22 வருஷம்னா கிட்டத்தட்ட 40 வயது, 35 வயசுலதான் வேலையே கிடைக்குது. நிறைய பேர் ரிட்டையர்ட் ஆயிட்டாங்க. பென்ஷன் என்பதே இல்லை. 1/4/2003க்கு பிறகு பணியில் சேர்ந்த அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் யாருக்கும் பென்ஷன் கிடையாது. ஆனால் காலகாலமாக 1/4/2003க்கு பிறகு வந்த சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவங்களுக்கெல்லாம் பல மடங்கு பென்ஷன் உயர்த்தப்பட்டிருக்கிறது. எப்படி அங்க மட்டும் நிதிச்சுமை இல்லையா, எங்களுக்கு மட்டும்தான் நிதிச்சுமை இருக்கா? ஒரு விஷயத்தை பொதுமக்களும் கூட புரிந்து கொள்ள வேண்டும். என்னன்னா, ஊதியத்துக்கென்று ஒதுக்கப்படுகிற மொத்த அரசாங்கத்தினுடைய தொகை இருக்கு பாத்தீங்களா, அந்த தொகையில 85% தொகையை உயர் IAS அதிகாரிகளும் அமைச்சர்களும் தான் பெற்றுக் கொள்கிறார்கள். மீதி இருக்கக்கூடிய 15% ஊதியத்திற்கென்று ஒதுக்கப்பட்ட அரசினுடைய நிதியைத்தான் இங்க இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் எல்லோரும் பிரித்துக் கொள்கிறார்கள். அப்படி என்றால் இந்த 15%யுமே எப்படி பிடுங்கலாம் என்று அரசாங்கம் யோசித்துக் கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு பல துறைகளில் நீங்க நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், அரசு ஊழியர்களாக இருக்கக்கூடிய பல பேர் சங்கத்துக்கே வரமாட்டேங்கிறாங்க.
என்ன காரணம் கேட்டா அவங்களுக்கு எந்த விதமான பணி பாதுகாப்பும் கிடையாது. இப்ப நான்லாம் 89ல பணிக்கு சேர்ந்தேன். பணியில சேர்ந்த உடனேயே ஒரு வருஷத்துல 90ல நான் ரெகுலரைஸ் ஆயிட்டேன். 91ல ப்ரொபேஷன் டிக்ளேர் ஆயிட்டேன். அப்ப எனக்கு எந்த விதமான வேலையின் மீதான பாதிப்பும் ஏற்படாதுங்கிறது எனக்கு தெரியும். எனவே நான் 3வது மாசமே போராட்டத்துல இறங்கிட்டேன். அரசு ஊழியர் சங்கத்தினுடைய போராட்டம் எல்லாத்துலயும் நான் இருப்பேன். அப்ப ஏன் நான் இருந்திருக்கேன் அப்படின்னு இப்பதான் என்னால யோசிக்க முடியுது. என்னோடு இப்போது பணியாற்றுகிற இளம் அரசு ஊழியர்கள் ஏன் போராட்டத்துக்கு வரமாட்டேங்கிறானா, அவன் இன்னமும் ரெகுலரைஸ் ஆகல, அவன் இன்னமும் பணி வரன்முறை படுத்தப்படல. அதுவும் சம்பளம் எவ்வளவு? எங்க துறையில சுகாதாரத்துறையில பல ஆண்டுகளாக 8 ஆண்டுகளாக பணிபுரிகிற ஒரு MRB செவிலியர், மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்டு அப்படின்னு சொல்ற அந்த மருத்துவ ரீதியான பரீட்சை எழுதி அதுல பாஸ் ஆகி வரணும் அப்படின்னு சொல்லப்படுற நர்ஸுங்க 8 ஆண்டுகளா வேலை செய்யறாங்க. நர்ஸுங்களுக்கு என்ன வேலைன்னு உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். ஒரு அலுவலகத்துக்குள்ள அந்த ஆஸ்பத்திரிக்குள்ள அவங்க நுழைஞ்சிட்டாங்கன்னா கிட்டத்தட்ட 12 மணி நேரத்திற்கு குறையாமல் அவர்கள் வேலை பார்க்க வேண்டியிருக்கிறது. சம்பளம் 18,000 ரூபாய். 14,000 இருந்த ஊதியம் இப்போ 4,000 ஏற்றி கடந்த ஆண்டிலிருந்து 18,000 ரூபாய் வாங்குறாங்க. யோசிச்சு பாத்தீங்கன்னா ஒரு உழைப்பு சுரண்டல், திட்டமிட்ட ஒரு உழைப்பு சுரண்டல் என்பது அரசாங்கத்தில் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக சுகாதாரத்துறை, நம்முடைய வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, இது போன்ற துறைகளில் ஒப்பந்த அடிப்படையிலான கான்ட்ராக்ட் லேபர்ஸ் அவங்களுக்கான ஊதியம் என்பது 40,000 ரூபாய். இன்னும் சொல்லப்போனா ஜூனியர் அசிஸ்டன்ட் ஸ்கேல்ல உள்ள ஒருத்தருக்கு 25,000 ரூபாய் சம்பளம் வழங்கப்பட்டிருக்கணும். டேட்டா என்ட்ரி ஆபரேட்டர்கள் மாதிரியானவர்கள் வெறும் 12,000 ரூபாய் சம்பளத்துல பல ஆண்டுகளாக. அதே மாதிரி எம்ஆர்பி செவிலியர்கள் கண்ணீர் வடிக்கிறாங்க இன்னைக்கு. அவருடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கு. 100 பேர் வேலை பார்த்தா 10 பேரை ரெகுலரைஸ் பண்றாங்க. இன்னும் பல ஆண்டுகளாக அவர்கள் குழந்தைகள் எல்லாம் பெற்று அவங்க குழந்தைகளுக்கு திருமணம் செய்யக்கூடிய நிலைமையில இருக்கக்கூடிய செவிலியர்கள் வெறும் 14,000 18,000 ஊதியத்துல இருந்துட்டு இருக்காங்க. இப்ப அரசாங்கம் அதே மாதிரி லேப் டெக்னீஷியன்ல இருந்து பல்வேறு இது, அது மாதிரி ஊர்ப்புற நூலகர்கள், அதே மாதிரி வருவாய் கிராம ஊழியர்கள், இப்படி பல கேட்டகரி. அது மாதிரி ஆசிரியர்கள் சமுதாயத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா சிறப்பாசிரியர்களுடைய ஊதியம் ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்கிறது. அதே மாதிரி ஆசிரியர்களுக்கு வழங்கப்பட்டகளை மீள கேட்கிறோம், நம்ம எதுவுமே புதுசாக கேட்கல. அதே மாதிரி பழைய ஓய்வூதிய திட்டம் என்பதற்கு இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் தங்கம் தென்னரசு அவர்கள் தலைமையில ஒரு குழு போடப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க, நிதியமைச்சர் அறிவிக்கிறார்.
நான் கேட்கிறேன், நீங்க தேர்தல் அறிக்கையில் சொன்னதற்கு மாறாக அப்படியே நடந்து கொண்டிருக்கிறீர்கள். தேர்தல் அறிக்கையில என்ன சொன்னாங்க? எந்த விதமான எதுவும் இல்லாமல் பழைய ஓய்வூதிய திட்டம் என்பது தொடரப்படும். பழைய ஓய்வூதிய திட்டம்னா என்ன? டிஃபைன்டு பென்ஷன் ஸ்கீம், வரையறுக்கப்பட்ட ஓய்வூதியம். நீங்கள் கடைசியாக மாதம், அதாவது உங்களுடைய பணி நிறைவு பெறும் போது என்ன ஊதியம் வாங்குறீங்களோ அதுல பாதி உங்களுக்கு பென்ஷனாக வழங்கப்படும். அந்த வரையறுக்கப்பட்ட ஓய்வூதியம் என்பது போய் 22 ஆண்டு காலம் ஆயிடுச்சு. அதுல இருந்து போராடிட்டு தான் இருக்கோம். ஜாக்டோ ஜியோ இடைவிடாத போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறது. அரசு ஊழியர் சங்கம் போராடுகிறது, ஆசிரியர் சங்கங்கள் போராடி கொண்டே இருக்கின்றன. யோசிச்சு பாத்தீங்கன்னா நம்முடைய ஜாக்டோ ஜியோ சொல்லி இருக்க மாதிரி 30% தமிழ்நாட்டின் அரசு பணியிடங்கள் காலியாக இருக்கின்றன. 2 நாளைக்கு முன்னாடி கூட மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு பேட்டியில சொல்லியிருந்தார், 6 லட்சம் பணியிடங்கள் தமிழ்நாட்டில் காலியாக இருக்கிறது. 6 லட்சம் பணியிடங்கள். 6 லட்சம் பணியிடங்கள்னா நாங்க எங்களுக்கு ஏதாவது எங்களுக்கு அதுல பெனிஃபிட் இருக்கான்னு சொல்லியா நாங்க கேட்கிறோம். 6 லட்சம் பணியிடங்களை நிரப்புகிற போது இந்த தமிழ்நாட்டு மக்களின் குடும்பங்களில் இருந்துதான் இளைஞர்கள் வரப்போறாங்க வேலைக்கு. எங்க வீட்டுல இந்த வேலைக்கு வரப்போறாங்கன்னு நாங்க கேட்கல. எக்ஸாம் வச்சு செலக்ட் பண்ணி தேர்ந்தெடுத்து வருகிறவர்கள் யார்? தமிழ்நாட்டின் இளம் சந்ததியினர். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களின் குடும்பத்திலிருந்து, ஏழை குடும்பத்திலிருந்து ஒரு இளைஞன் வேறு அரசு பணிக்கு வரும்போது அவனுக்கு நியாயமான ஊதியம் என்பது கிடைத்தால் அவனுடைய வாழ்க்கை என்பது எவ்வாறு உயரும்? பொருளாதாரம் உயர்கிற போது கல்வி உயரும், கல்வி உயரும் போது அவனுடைய வாழ்க்கை தரம் உயரும். அவனுடைய குழந்தைகள், அவனுடைய சந்ததி வாழ்க்கையே மாறி போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கிராமத்தில் கடைக்கோடி விவசாயி, கூலி தொழிலாளியாக இருக்கிற ஒரு பிள்ளை அரசு ஊழியரா வரணுங்கிறது கடந்த கால கனவு. அது பல ஆண்டு கால கனவு. அப்படி படிச்சுட்டு வேலை இல்லாமல் பல லட்சம் பல கோடி பேர் தமிழ்நாட்டில் இளைஞர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் யோசிச்சு பாத்தீங்கன்னா 30% காலி பணியிடம் என்பது 6 லட்சம் காலி பணியிடங்கள். ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், பல்வேறு துறைகளில் 64 மிகப்பெரிய துறைகள் தமிழ்நாட்டில் இருக்கு. கல்வித்துறை இல்லாம அரசு ஊழியர்களுடைய செக்ஷனை மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா 64 மிகப்பெரிய துறைகள் இருக்கு. அது அரசு 64 துறைகள் பிளஸ் கல்வித்துறை எல்லாம் சேர்த்தால் 30% பணியிடங்கள் காலியாக தமிழ்நாட்டில் இருக்கிறது. அந்த காலியாக இருக்கிறதுனால 2 விதமான பாதிப்புகள் அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் ஏற்படுகிறது. ஒண்ணு, அவங்க சந்ததிக்கும் வேலை கிடைக்கல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குடும்பங்களில் படித்த இளைஞர்களுக்கும் வேலை கிடைக்கல. இங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான் பாருங்க கொஞ்சம் பேரு, அவனுக்கும் ஏராளமான பணி சுமை இருக்கிறது. இப்ப என்னுடைய போஸ்ட் எடுத்தீங்கன்னா ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல ஒரு வட்டாரம் தான் நான் பார்க்கணும், ஒரு பிளாக்குக்கான அலுவலர்.
ஆனா நான் வந்து கிட்டத்தட்ட 3 பிளாக்க பாக்குறேன். 3 பிளாக், 3 ஒன்றியம், 3 ஒன்றியத்தை நான் ஒரு ஆள் பாக்குறேன்னா எவ்வளவு பணி சுமை எனக்கு இருக்கும், எவ்வளவு மென்டல் டார்ச்சர் இருக்கும். இப்படித்தான் பல அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் வருவாய்த்துறையில போனீங்கன்னா காலையில 10 மணிக்கு உள்ள நுழைகிறாங்க, 8 மணிக்கு தான் வீட்டுக்கு போறாங்க, பெண் ஊழியர்கள் உட்பட. இப்படி மிக கடுமையான பணி பாதிப்பிற்கும் மன உளைச்சலுக்கும் உள்ளாகி பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள். ஆசிரியர்களுடைய நிலைமை அதுக்கு மேல இருக்கு. ஏராளமான புதிய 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 திட்டங்கள், அறிக்கைகள், பாடமே நடத்த முடியல ஒழுங்கா, எல்லாமே அறிக்கை கொடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியது. எப்பதான் பாடம் நடத்துறது? ஏதாவது ரிப்போர்ட்ஸ் அது இதுன்னு கொடுத்துக்கிட்டே இருந்தா எப்ப பாடம் நடத்துறது? அந்த கல்வி தரத்தை எப்படி உயர்த்துவது? நீங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்குங்க, அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் முறையாக தேர்வு எழுதி, அதே மாதிரி பட்டதாரி ஆசிரியர்களாகட்டும் முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்களாக இருக்கட்டும், எல்லோருமே முறையாக தேர்வு எழுதி திறமையுடைய ஆசிரியர்கள், திறமையுடைய ஆசிரியர்கள் தான் ஆசிரியர் பணிக்கு வர முடியுங்கிற சூழ்நிலை இப்ப உருவாயிடுச்சு. அதே மாதிரி அரசு ஊழியர்கள் எக்ஸாம் எழுதாம வர முடியாது. அப்ப மிக ரொம்ப ஃபில்டர் பண்ணி வடிகட்டி தான் இந்த அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் வேலைக்கு வந்திருக்கிறார்கள். அவர்களை அங்கீகரிக்க இந்த அரசாங்கம் தவறி இருக்கிறது. நாங்கள் கேட்பதெல்லாம் தமிழ்நாடு அரசாங்கத்திடம் ஒன்றுதான். நீங்கள் குழு போட்டாலே, ஒரு காரியத்துக்கு குழு போட்டா அது முடிஞ்சிச்சுன்னு அர்த்தம். நம்ம பல பல ஆண்டுகளா பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஒரு காரியத்துக்கு ஒரு ஏதாச்சும் அதை பத்தி பேசாம இருக்கணும்னா கமிட்டி போட்டாச்சு, ஒரு 4 பேர் கொண்ட கமிட்டி அப்படின்னா என்ன அர்த்தம்? அதை மூடியாச்சு, அவ்வளவுதான், ஊத்தி மூடிட்டாங்க என்ன அர்த்தம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கிட்ட நாங்கள் வந்து உரிமையோடு கேட்கிறோம். ஏனென்றால் இங்க நம்ம நண்பர்கள் பேசுற மாதிரி நீங்கள் ஆட்சிக்கு வருவதற்கு அடிப்படையான மூல காரணமாக இருந்தது இங்கே நின்று கொண்டிருக்கிறவர்கள், மறந்து விடாதீர்கள். இவர்களால் தான் ஆட்சிக்கு வந்தீர்கள். கிட்டத்தட்ட 50 தொகுதிக்கு மேல் அரசு ஊழியர்களுடைய தபால் வாக்குகளில் வெற்றி பெற்றிருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் நினைவில் வைத்திருப்பீர்கள். அப்படியெல்லாம் மறந்துவிட மாட்டீர்கள். மனசாட்சி உள்ளவர், நான் மனசாட்சி உள்ளவன் என்று தமிழக முதலமைச்சர் பல நேரங்களில் சொல்கிறார்கள். உங்களை அன்போடு நாங்கள் வரவேற்றோம். அன்றைக்கு வரவேற்று உங்களை ஆட்சி கட்டில் அமர வைப்பதற்கு நாங்கள் ஒரு தூணாக இருந்திருக்கிறோம். ஆனால் எங்களை மறந்து விடாதீர்கள். எங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தும் நியாயமானவை, புதிதான கோரிக்கைகள் அல்ல. 21 மாத ஊதிய நிலுவை என்பது எங்களிடம் நாங்கள் உழைத்த உழைப்புக்கு அந்த கொடுக்கப்பட்ட ஊதியம் அது வந்து இன்னும் வழங்கப்படாமல் இருக்கிறது. இதே கலைஞர் கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது அதை வருஷா வருஷம் இவ்வளவுன்னு சொல்லி எங்களுக்கு அரியரா கொடுத்தாங்க. ஆனால் இன்றைக்கு வந்து அதெல்லாம் பறிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அந்த அதை பற்றி ஊதிய நிலுவை பற்றி பேசவே இல்லை, சரண் விடுப்பை பற்றி பேச்சு இல்லை.
அதை விடவெல்லாம் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இது பழைய ஓய்வூதிய திட்டத்தை எங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். புதிய ஓய்வூதிய திட்டம் எந்த விதத்திலும் பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலைமையை உருவாக்கி இருக்கிறது. ஆனால் பழைய ஓய்வூதிய திட்டம் என்பது நாங்கள் வயதாகிற போது எங்கள் வாழ்வாதாரத்தை, எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் பாதுகாத்துக் கொள்வதற்கு ஒரு அடிப்படை ஜீவாதார உரிமை. அந்த பழைய ஓய்வூதியத்தை வழங்குவதற்கான உத்தரவை இதுவரை 6 மாநிலங்கள் வெளியிட்டு விட்டன. 6 மாநிலங்கள்ல பழைய பென்ஷன் திட்டம் மாற்றி அமைக்கப்பட்டு விட்டது. பழைய பென்ஷன் திட்டத்தை தருகிறோம் என்று வாக்குறுதி கொடுத்து அரசாணை வெளியிட்டு விட்டார்கள் 6 மாநிலங்கள். ஆனால் அதற்கு முன்னமே வழிகாட்டியாக இருந்த தமிழ்நாட்டில் இன்னமும் அந்த அரசாணை போடப்படாமல் இருக்கிறது. பழைய ஓய்வூதிய திட்டம் என்பது நாங்கள் எதிர்காலத்தில் நிம்மதியாக வாழ்வதற்கு ஒரு குறைந்தபட்ச ஊதியம்தான் என்பதை நீங்கள் நினைவில் கொண்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை வழங்கும் வரை ஜாக்டோ ஜியோவினுடைய போராட்டம் தொடரும். ஆனால் நிச்சயமாக நான் ஒன்றை சொல்லி முடிக்க விரும்புகிறேன். ஜாக்டோ ஜியோ போராட்டத்தில் இறங்கிவிட்டால் வெற்றியை தவிர வேறு எதையும் சந்தித்ததாக வரலாறு இல்லை. அதை எங்களால் சாதிக்க முடியும். நீங்கள் சாதிக்க தருவதற்கு உறுதுணையாக இல்லாவிட்டால் ஜாக்டோ ஜியோ எதையும் செய்வதற்கு தயாராக இருக்கிறது என்கிற எச்சரிக்கையும் நான் விடுத்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.